Holiday Special கிறிஸ்பியான Moong Dal Pakoda பண்ணியிருக்கேன். எப்படி பண்ணேன்னு காட்டுறேன் பாருங்க, வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு பகோடா சொல்லித்தரேன். பகோடாவில் ஆனியன், முந்திரி, புதினா அப்படி தான் நினைப்போம். இது வந்து மூண்டால் பாசிப்பருப்பு எல்லாருக்குமே தெரியும், குட்டி குட்டியாக இருக்கும். இது வந்து ஒரு கப்பு எடுத்து நான் வந்து இந்த கப்பில் 3/4 கப்பு அளவுக்கு இதை ஊற வச்சு கொர கொரன்னு பாருங்கள் அரைச்சிட்டு நல்லா இந்த மாதிரி வந்து நல்லா நல்லா ஃப்ளஃபியாக ஆற வரைக்கும் கலந்து வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான பொருள் வெறும் பாசிப்பருப்பு மட்டும்தான். தேவையான பொருள் பார்த்திங்கன்னா இஞ்சி, பெருங்காயம், காரப்பொடி, உப்பு, தனியா பொடி, பச்சை மிளகா, கொத்தமல்லி. இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். கொத்தமல்லி மட்டும் இல்லை, கொஞ்சம் நேரம் கழிச்சு போடுங்க. இந்த ட்ரை பொடியெல்லாம் போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் இதை கலக்கலாம். இப்போ வந்து இந்த கொத்தமல்லி போட்டுருங்க. கொத்தமல்லி போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். போடுறதுக்கு முன்னாடி உப்பு டேஸ்ட் பார்த்துக்கோங்க. மீதிலாம் அளவு கரெக்டாக இருக்கும். உப்பு காரம் எல்லாமே உங்களோட விருப்பம். இப்போ வந்து இதில் எண்ணெய் சூடு பண்ணியிருக்கேன். இந்த மாரி வந்து ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சுட்டு இதோ இந்த மாதிரி எடுத்து அப்படி போடுங்க எண்ணெயில். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சொடப்புலாம் அடங்கிட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்துடுது. இப்போ இதை எண்ணெயிலேருந்து எடுத்து நல்லா வடித்து நல்லா நிற்க வச்சு வடித்து எடுங்க. இதில் வந்து நான் ஒரு டிப்ஸு கொடுக்குறேன். இப்போ நம்ம வந்து போடுறோம் பற்றியலா, இப்படி போட்ட உடனே கரண்டியை வச்சு உடனே திருப்பக்கூடாது. நல்லா மேலே அந்த மாவும் வெந்ததுக்கப்புறம் நீங்கள் அதை கலரி விட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஒட்டாமல் கரண்டியில் சட்டியிலலாம் ஒட்டாமல் இந்த மாதிரி நீட்டாக வரும் உங்களுக்கு. கரகரன்னு கிறிஸ்பியாக Moong Dal Pakoda ரெடி ஆகிடுது. வித்தியாசமாக இருக்கும், செஞ்சு பாருங்க. உங்களுக்கு நான் போட்ட இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye, take care.